துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற பதிவு பலன்களை பற்றியது. வளர்பிறை தேய்பிறை, அதாவது சுக்குலபட்சம் அமரபட்சம் இரண்டு திதிகளிலும் எந்தெந்த திதிகளில் பிறந்தவர்கள் எந்தெந்த பலன்களை அனுபவிப்பார்கள் என்பதை கீழ்கண்டவாறு பார்ப்போம். வளர்பிறை சுக்குலபட்ச திதியில் பிறந்தவரின் குணநலன்களை முதலில் பார்ப்போம். முதல் திதி பிரதமை வளர்பிறை சுக்குலபட்ச பிரதமை. இதில் பிறந்தவர்கள் செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள், செல்வத்தில் சேர்ப்பதில் ஈடுபாடு மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். வளர்பிறை துவிதியை திதியில் பிறந்தவர்கள் துக்கம் இல்லாமல் காலத்தை கழிப்பவர்கள், கவிஞர்களாகவும் இருப்பார்கள், அழகாகவும் இருப்பார்கள், காமம் மிகுந்தவர்கள், கலகம் செய்வதில் ஈடுபாடு உடையவர்கள், நாற்கார் பிராணிகளை தானியங்களை அதிகம் உடையவர்கள். வளர்பிறை சுக்குலபட்ச திருதியில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்கள், செல்வந்தர்கள், நல்ல செயல்களை செய்பவர்கள், அழகாகவும் இருப்பார்கள், நல்ல அறிவாளியாகவும் இருப்பார்கள். சுக்குலபட்ச சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் வருத்தம் தரக்கூடிய செயல்களையும் செய்வார்கள், நன்னடத்தை இல்லாமலும் இருப்பார்கள், அடிக்கடி நகங்களை பழுது பார்ப்பார்கள், மந்திர தந்திரம் சூன்யம் இவற்றையெல்லாம் அறிந்து வைத்திருப்பார்கள். வளர்பிறை சுக்குலபட்ச பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் அழகானவர்களாகவும் இருப்பார்கள், கல்வி கலைகளை கற்றவர்களாகவும் இருப்பார்கள், உரிமை மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள், தன்னை நம்பி வந்தவர்களுடன் அன்புடன் அரவணைத்துக் கொள்வார்கள். கவிதை மற்றும் கருணையால் புகழ்பெற்ற வரலாறு உடையவர்கள்.
வளர்பிறை சுக்லபட்ச சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் பிறரால் வெல்ல முடியாதவர்கள். உடல் வலிமை, மனோ வலிமை மிக்கவர்கள், புகழ் பெற்றவர்கள், எளிதில் கோபம் கொள்ளாதவர்கள். மக்களுக்கு தலைவனாகவும் விளங்குவார்கள். முகம், தலை, உடலின் பின்பகுதியில் மச்சம் அதிகமாக உள்ளவர்கள். வளர்பிறை சுக்லபட்ச சப்தமியில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாளி, நல்ல குணம், பெரிய செல்வந்தர்கள். ஆனால் கருத்த மேனியை உடையவர்கள். கலைகளில் சிறந்து விளங்குவார்கள். தலைமை பண்பையும் கொள்வார்கள். ஆக்கல், காத்தல், அழித்தலில் திறமை உள்ளவர்கள்.